வணக்கம் உறவுகளே. புலம்பெயர்ந்த மக்களும் குருநகர் மக்களும் என்ன நன்றாக அறிந்திருப்பீர்கள். நான் சந்திரன், உங்களுக்கு என்ன நன்றாக தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இன்றைய வேலை திட்டம் உங்களை நீங்கள் அறிந்ததொன்று, எங்களுடைய குருநகர் இருக்க இந்த பணி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கப்பட்ட பணி இன்று எவ்வளோ சவாலுக்கு மத்தியில் இந்த வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், புலம்பெயர்ந்த மக்களும் உள் உள்ளூர் மக்களும். இந்த வேலைத்திட்டமானது வந்து எங்களுடைய புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட நிதி பங்களிப்பிலேயும் குருநகர் மக்களின் நிதி பங்களிப்பிலேயும் வலு சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது நீங்கள் யாவரும் அறிந்திருப்பீர்கள். நீங்கள் தந்த நிதியில்தான் இந்த வேலைத்திட்டங்கள் உங்களால் எங்களை சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. ஆனால் நாங்கள் எவ்வளவோ சவால் மத்தியிலேயும் இந்த வேலைத்திட்டத்தை கொண்டு போக நினைக்கின்றோம், செய்து கொண்டு இருக்கின்றோம். சில சில இடையூறுகள் வரும், தொல்லைகள் வரும், உங்களுக்கும் தெரிஞ்சிருப்பீர்கள் புலம்பெயர்ந்த மக்களும் உள்ளூர் மக்களும். நிச்சயமாக நாங்கள் இன்றைக்கு இலங்கையிலேயே எங்கட ஊர் கழிவை அகற்றுறதுக்கு எங் நாங்களே குருநகர் மக்களான நாங்களே ஒரு டிராக்டரை வாங்கி ஒரு வேனை வாங்கி நாங்கள் அவ்வளோ சவாலுக்கு மத்தியிலே பெரும் தொகையான நிதியை விட்டு நாங்கள் இன்றைக்கு இந்த வேலை திட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்கு காரணம் இந்த புலம்பெயர்ந்த மக்களும் உள்ளூர் மக்களும் தான். நீங்கள் தந்த அன்பளிப்பு நிதிகளை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வேலை திட்டத்தை அவ்வளவு சிறப்பாக கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு காரணம், இதுக்கு நன்றி சொல்லணும் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் தான் நான் என்னுடைய நன்றியை சொல்லணும். நீங்கள் நாங்கள் கேட்ட நேரம் இல்லாமல் எங்களுக்கு தவறாமல் எங்களுக்கு நிதியை தந்து கண்டு இப்பயும் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு இருபதாயிரம் படி என்று சொல்லி எங்களை தந்தபடியே அந்த வேலை திட்டத்தை நாங்கள் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு காரணம் உங்களுடைய அர்ப்பணிப்பு, உங்களுடைய நிதி பங்களிப்பும் தான் எங்களுக்கு உதவியாக இருக்குது. நீங்கள் விட்ட அம்பு தான் நாங்கள் போய் அங்கே நின்று செய்து இருக்கிறோம். ஆனால் நாங்களும் பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியா இருக்குது. அதுக்காகத்தான் இந்த காணொலியை விட வேண்டியா இருக்கு. ஏன்னு யாரையும் குற்றம் சொல்லியோ குறை சொல்லியோ நாங்கள் வரவில்லை. நாங்களும் ஒரு மனுஷர்கள். குறை நாங்கள் வந்து இவ்வளோ சவாலுக்கு மத்தியிலான் வேலை செய்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே இது ஒரு பெரிய பாரதூரமான இந்த கழிவகற்றல் பிரச்சனை நடைபெற்று கொண்டிருக்கும் போது இந்த குருநகருக்கு இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு விழிப்புணர்வாக இதை செய்து எங்களோட சவாலுக்கு மத்தியில் செய்துருக்கோம். அடுத்தது வந்து எங்களோட கிராமத்தை நாங்களே ஓரளவுக்கு சுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். மாணவர்கள் தங்களுடைய சப்போர்ட்டையும் செய்து எங்களுடைய நாங்களும் எங்களுடைய சப்போர்ட்டை நாங்களும் எங்களோட மக்களுக்கும் கூடின சனத்தொகை கூடினதால் நாங்களும் எங்களுடைய புலம்பெயர்ந்த மக்களோட நிதிகளையும் உள்ளூர் மக்களோட நிதிகளையும் இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு காரணம் நீங்கள் தான். இருந்தாலும் எங்களுக்கு பெரிய பெரிய சவால்கள் வந்து கொண்டிருக்கும் போது நாங்கள் கொஞ்சம் சிலதுகளை எங்களோட புலம்பெயர்ந்த மக்களுக்கும் எங்களோட ஊர் உள்ளூர் மக்களுக்கும் விளங்கப்படுத்த வேண்டிய நிலைமையாக இருக்குது. ஏன்னா சிறிய பிரச்சனை, சின்ன பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எங்களோட மக்களுக்கு அதை கொஞ்சம் விளங்கப்படுத்தினா மெல்ல மெல்லமாக விழிப்புணர்வாக நாங்கள் விளங்கப்படுத்திச்சுன்னா விழிப்புணர்வாக செய்யப்பட்டு அங்கே மக்களுக்கு புணர்வாக எண்ணத்தோட இந்த காணொலியை நாங்கள் விட வேண்டியா இருக்குது. இதுக்கு கா இது இந்த காணொலி விடுறதுக்கு நோக்கமே வந்து அங்கே சிறு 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 பிரச்சனைகள் நடக்கிறத வச்சு தான் நாங்கள் விடுகிறோம் மொழியோ அதுக்கு வெறும் தவறுதலாவோ தப்பாவோ எடுக்க தேவையில்லை. இது வந்து ஒரு எங்களோட மக்களுக்கான விழிப்புணர்வுக்கான காணொளி தான். குருநாள் மக்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கான இந்த விழிப்புணர்வு காணொலியைத்தான் நாங்கள் இதை விட வேண்டிய இருக்கிற அதுக்கு நீங்கள் கட்டாயம் ஒத்துழைப்பு தருவீங்கன்னு தாழ்மையாக கேட்டுக்கொண்டு என்னுடைய கருத்து என்னென்று சொன்னால், அங்கே வந்து எங்களுடைய கழிவகற்றல் நடந்து கொண்டிருக்கின்றது. நாளாந்தம் கழிவகற்றல் நடந்தது. அப்படி அங்கே பணியாளர் மூன்று பணியாளர்களை வாங்க வச்சுக்கிறோம். சுப்பேசர் ஒரு ஆள், வேலைக்கு ஒரு ஆளை வச்சு, டிரைவர் எங்களோட ஒரு பொடியன், டிரைவர் எங்களோட ஒரு பொடியன், சுப்பேசர், மற்றது மேல் வாகனத்திலேருந்து குப்பை அந்த கழிவு வரும்போது ஒவ்வொரு ஃபைபருக்கையும் இப்போ பொலித்தீன் வேறு கழிவு வேறையாக பிரித்து போடுறதுக்கு நாங்கள் ஒரு ஆள் ரெண்டு பேரை அமைச்சு சுப்பேசர், ரெண்டு பேரை மற்ற டிரைவர். ஆனால் அவர்கள் போகும்போதெல்லாம் ஒரு போகும்போது சில தாமதிச்சு போனால் எங்களோட சனமே என்ன தாமதிச்சு வாரீங்களாப்பா, நேரத்துக்கு வர தெரியாதான்னு கேள்வி. அடுத்தது வந்து மணக்குது கெரியா வாகனத்தை தயவு செய்து அகற்றிக்கண்டு போங்கண்டு. எங்களோட ஒரு சில பேர், எல்லாரும் இல்லை, எல்லாரும் சப்போர்ட் சொன்னால் ஒரு சில பேர் சில வார்த்தைகளை விடும்போது அந்த பணியாளர்களுக்கு கவலைக்குரியதாக இருக்குது. அவர்கள் கொஞ்சம் எங்களோட கதைக்கும் போது என்ன எங்களை எங்களோட மக்கள் வந்து இப்படி சொல்கிறார்கள், நாங்கள் வந்து ஒரு பொது வேலை, மற்றது எங்களோட டிரைவர் வந்து எங்களோட ஒரு பொடியன், நான் அவனும் வந்து எங்களுக்கு வந்து சேவை செய்ய வந்த பொடியன். அடுத்தது எங்களுக்கு ஒரு வேனுக்கு பின்னால் போகிறது எங்கள் நிர்வாகத்தை சேர்ந்த நிர்வாகக்காரரான் பின்னால் போய் கண்டிருக்கிறாங்க. அவங்களும் தங்களால் வேண்டிய நிர்வாகத்துக்காக எங்களோட சமூக தொண்டுக்காக பின்னால் போய் இளைஞர்களும் உதவி செய்கிறாங்க. அப்படியான ஆட்களுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் கொடுக்கணும் மொழியை சப்போர்ட் கொடுக்காம இப்படி மணக்குது கெரியா வாகனத்தை அகற்றுங்கள் என்று சொல்லி பேசிக்கண்டு நேரத்துக்கு வாரீங்க இல்லை என்றெல்லாம் சொல்கிறது ஒரு அநாகரிகமான இதாக இருக்குது. தயவு செய்து சொல்கிறது எங்களோட குருநாள் மக்களே, நாங்கள் இந்த பணி வந்து உங்களுக்காகத்தான் இந்த வேலை நடக்குது, உங்களும் உங்களுக்காகத்தான் இந்த புலம்பெயர்ந்த மக்கள் தந்து இந்த நிதியை தந்து எங்களை ஊரை மாற்றி ஒரு மாற்றுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக இந்த வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதை புரிஞ்சு கொள்வீங்கன்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இதை புரிஞ்சு கொண்டு இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். என்னத்துக்காக இது சொல்லப்படுகிறது, உங்களுக்கான காணொளி, உங்களுக்கு தான் இந்த சேவை செய்ய வந்திருக்கிறோம். உங்களோட மக்கள் குருநாள் மக்கள் அடுத்தவனுக்கு இலக்காக இருக்கக்கூடாது என்ற நோக்கமும், அடுத்தது எங்களோட ஊரில் நாங்கள் சுத்தமாக இருக்கணும் எங்கிற தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியாகத்தான் நாங்கள் இறங்கி இருந்து இன்றைக்கு வேலை செய்கிறோம். இந்த தலைமுறைக்கு அடுத்த இப்படி செய்து காட்டி விட்டால் அடுத்த தலைமுறை இந்த கழிவுகள் இதுகளை எல்லாம் கடலுக்கையோ காணைக்கையோ எறிஞ்சு கடல் மாசுபடாமல் போகணும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இந்த வேலைத்திட்டத்தை ஆரம்பித்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கு பைய பையமாக இவ்வளவோ பெரிய வேலைத்திட்டம் செய்து கொண்டு வந்து இன்றைக்கு நீங்கள் அறிஞ்சது இருப்பீங்க. இன்றைக்கு பாருங்கள், இலங்கையில் கூடி இப்படி ஊரில் குப்பையாற்று மாநகர் தான் அது செய்ய மாநகர சபை செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இதை வந்து இந்த கழிவை வந்து எடுத்து அவங்கள திரட்டு மையத்தில் நாங்கள் கொண்டு வந்து ஒப்படைக்கிறோம். மற்றது அதை திரட்டு மையத்திலேருந்து மாநகர சபை தான் கல்லுண்டாவுக்கோ காக்கதீவுக்கோ அனுப்பிக்கின்றிருக்கு. அது அவங்களோட வேலையை அவங்க செய்கிற மாநகர சபையும் எங்களுக்கு சப்போர்ட் செய்யுது ஒழிய நாங்களும் வந்து எங்களால் என்று அவங்களுக்கும் சில கணக்கு எங்களோட ஊர் மக்கள் ச சனத்துவம் கூடினபடியாக சில கழிவுகளை சில இதுகளை எல்லாம் கலந்து எல்லாத்தையும் கலந்து கொடுக்குறபடியாக சில ஒன்றும் செய்யலான்னு சொல்லி மாணவர்கள் வேண்டுகோள் விட்டதால நாங்கள் கழிவை மட்டும் எடுத்து கொடுத்தால் அவங்க அங்கால கல்லுண்டாவுக்கோ காக்கதீவுக்கோ கொண்டு போய் அவங்க தங்களோட வேலையை பார்ப்பாங்க, நாங்கள் இஞ்சால எடுத்தோம். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் எங்களோட பணியாளர்களை நீங்கள் மதிக்க தவறுறீங்க. தயவு செய்து அந்த பணியாளர்களுக்கு நீங்கள் உரிமையை நல்ல சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் முந்தி உங்களுக்கு தெரியும், ஊருக்குள்ளே குப்பை எடுக்க வந்தால் நூறுரூவா இருநூறுவா முந்நூறுரூவாண்டு கொடுத்தெல்லாம் செய்திருக்கிறீங்க. எனக்கு கண் கூட தெரியும், நான் அங்கே நின்றுனா களத்தில் நின்று வந்தபடியாக எனக்கு எல்லாம் தெரியும். அப்போ நீங்கள் அந்த இதெல்லாம் கூட இன்றைக்கு வந்து புலம்பெயர்ந்த மக்கள் தந்த நிதியால் நீங்கள் அந்த காசு கொடுக்கா நாங்கள் இந்த கழிவை மட்டும் அகற்றுறோம். அப்போ பணியாளர்களுக்கு நீங்கள் மதிக்க போகலாம், மதிக்க கற்றுக் கொடுங்க, கட்டாயம் மதிக்க பா மதிக்க பாருங்கள். அவர்களுக்கு பாரவர்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நீங்கள் நீங்கள் உதவி செய்யாட்டியும் சப்போர்ட் செய்யுங்க, உபத்திரவம் கொடுக்காங்க தயவு செய்து. அவங்களுக்கு ஏற்ற மரியாதையை கொடுத்து அவங்களை வடிவாக அனுசரித்து அவங்களுக்கு கொண்டு வந்து வார இடங்களில் கொடுத்தீங்கன்னா நல்லா. அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால், குப்பை வரும்போது எங்களோட வேன் வரும்போது பாருங்கள், சுகாதார குழு மியூசிக்கோடையும் இதோடையும் வரும். ஒரு இடத்துல இருந்து சத்தம் கேட்குதுன்னா நீங்கள் ரெடியாக நிற்கணும். அங்கே வந்து சில இடங்களுக்கு நாங்கள் ஒழுங்குகளுக்கு போக இயலாதுங்க. ஒழுங்குக்கு போக இல்லாட்டி நீங்கள் என்ன செய்யணும், சத்தம் கேட்டோன்னு எடுத்துக்கணும் வந்து நிற்கணும். மற்ற சில வீதிகளுக்கு போக இயலாது. போக இல்லாட்டி என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து அந்த வீதிக்காரர் அந்த சத்தம் கேட்டோன்னே அந்த ரோட்டு வாச தலைப்பில் வந்து சின்ன பிள்ளைகிட்டயோ ஒரு பெரிய ஆளை வந்து கொண்டு வந்து வச்சுருந்தா அதில் கொட்டிட்டு போகலாம். அப்போ வீதிக்கு மற்றது வந்து வாகனத்தை ரோட்டில் விட்டுட்டு நிற்கிறீங்க. வாகனம் ரோட்டில் ஒரு வாகனம் மோட்டார் சைக்கிள் இந்த வாகனம் அதுக்குள்ளால போக இயலாதன்றது பெரிய இடையூறாக இருக்குன்னு சொல்லிலாம் எங்களுக்கு அங்கே வேலை செய்கிறாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க. அப்போ இதுகளை நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் தான் நாங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து என்று போகலாம். அப்போ நீங்கள் வந்து கட்டாயம் எங்களுக்கு குருநாகலில் இருக்கிற அத்தனை உறவுகளும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தருவீங்கன்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். ஒத்துழைப்பு தாரத்தோடு இல்லாமல் அங்கே வர பணியாளர்களுக்கு நீங்கள் முந்தைய ஒரு காலங்களில் இங்கே சிரமம் செஞ்சுதான் தேத்தனிங்க ஏதோ வச்சு கொடுத்து இருப்பீங்க, சோடா வாங்கி கொடுத்து செய்வீங்க. இப்போ நீங்கள் காசு கொடுக்குறீங்களா, அதுகளாக செய்யாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் ஓத்துறாம அவங்களுக்கு மன நோகிற மாதிரி பேசாதுங்க, இடையூறு பேசாதுங்க, தே உடவு கொடுக்காம அவங்க தங்களோட பணியை செய்கிறாங்க. ஏன்னா எங்களோட குருநகர் ஒரு சுத்தமாக வரவோணும், கட கடலுக்கு எறியக்கூடாதுன்ற நோக்கம்தான் எங்களோட குருநகருடைய புலம்பெயர்ந்த மக்களோ உள்ளூர் மக்களுடைய நோக்கம். அதுக்காகத்தான் இந்த நிதியை எங்களுக்கு சப்போர்ட் செய்துன்னு இருக்கிறாங்க. நாங்கள் நிதி தார அவங்களுக்கு நல்ல ஒரு வேலையை நாங்கள் எப்படி செய்கிறோம், எப்படி செய்ய வேணும்ன்றது நாங்கள் இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்களுக்கு நாங்கள் காணொலி மூலமாகவோ அங்கே நடக்கிற வேலைகளை போடுறது அறியா அவங்க நிதியை தந்துருக்கிறாங்க. ஆனால் புலம்பெயர்ந்த மக்களும் உங்களோட தயவு செய்து சொல்கிறோம், உங்களோட புலம்பெயர்ந்த மக்கள் உங்களோட உறவுகள் அங்கே யாரும் இருந்தாலும் அவர்களுக்கு உங்களோட ஃபோன் மூலம் எடுத்து நீங்கள் சொல்லுங்கள். அவங்க வரும்போது அந்த மியூசிக் கேட்டோடனே நீங்கள் ரெடியாக இருந்து கண்டு அந்த உங்களுக்கு அந்த ரோட்டுக்கு வரையிலாட்டி அதை கொண்டு போய் நீங்கள் கொண்டு ஒப்படைக்குமாறு ஒப்படைக்க சொல்லுங்கள். அந்த இந்த ரோட்டில் கிட ரோட்டுக்கு வரையிலான்னு சொன்னால் ஒரு தலைப்பில் நிற்க அந்த இடத்துல கொண்டு ஒப்படைச்சி விட்டீங்கன்னா ஒருத்தருக்கும் இடைஞ்சலம் இருக்காது, அவரை கொண்டு விட்டு போவார்கள். அப்போ அந்த வேலைகளையும் இங்கே புலம்பெயர்ந்த மக்களும் கூட உறவுகள் அங்கே இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வாக சொல்லி விடுங்க. நீங்கள் வந்து நாளும் ஃபோன் காய்ப்பீங்க சொந்த பந்தங்களுடன் பதை கேட்க இப்படியான இதுகளை சொல்லி விட்டீங்கன்னா தாழ்மையாக கேட்டுக்கொள்ளுகிறோம். நீங்கள் எவ்வளவோ நிதியை சாரீங்க, எங்களுக்கு சப்போர்ட் செய்கிறீங்க, என்னத்துக்காக எங்களோட ஊர் மாறணும்னு அந்த மாற்றத்துக்கான இதை நீங்களும் இங்கே இருந்து கட்டாயம் சப்போர்ட் செய்யணுமென்ற எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. தயவு செய்து சொல்கிறது, இங்கே புலம்பெயர்ந்த மக்களும் இதை உங்களோட உறவுகள் அங்கே இருக்கிற உறவுகளுக்கு, இல்லாத உறவுகளும் ஒன்றும் செய்யல, இருக்கிற உறவுகள் நிச்சயமாக அங்கே இருக்கிற உறவுகளோட கதைச்சு நீங்களும் எங்களுக்கு இங்கே வாங்க, அந்த ரோட்டுக்குள்ளால வரையிலாட்டி நீங்கள் போய் தலப்பில் நின்று கொண்டு அந்த கழிவை அகற்றுங்கள், கொடுத்து விடுங்கள். கொடுத்து விட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ எங்களுக்கு இவங்க வாகனமும் வந்து நாலு அஞ்சு மணி காலத்துக்குள்ளே குருநகரை சுற்றி எடுக்கணும்னா கொஞ்சம் வேகமாக போக வேண்டி கிடக்கு. அப்போ சில பேர் தாமதித்து வரும்போது அவங்களால வந்து நின்று எடுத்துக்கொண்டு போய் எங்களுக்கு டைம் காணாமல் இருக்கு. ஆறரையோட முடிக்கணும், இல்லை இருட்டுப்பட்டால் ஒன்றும் செய்யலை, ஆறரையோட முடிக்கணும். அப்போ அங்கே திரட்டு மையத்தில் கொண்டு ஏழு ஏழரைக்கு ஏழு மணிக்கு இந்த வாகனத்தோட கொண்டு அந்த எட்டு ஆறு ஏழு பைவர் இப்போ வருது. முதல் தொடக்கத்தில் எங்களுக்கு ஒரு பைவர், ரெண்டு பைவர், மூன்று பேர், இப்போ ஆறு பைவர், ஏழு பைவர் ரெண்டு கழிவு வந்து அப்போ எங்களோட மாற்றம் உருவாக்கப்பட்டிருக்கு, மாற்றம் மாறி இருக்குது. அப்போ மாற்றத்தை நோக்கி போகும்போது எல்லார்ட்டையும் சப்போர்ட்டும் எல்லார்ட்டையும் வேணும். நாங்கள் மட்டும் தனியாக வந்து இறங்கி நின்று களத்தில் வேலை செய்கிற இல்லை, நீங்கள் விட்ட அம்பு தான் நாங்கள் நின்று வேலை செய்கிறோம். அப்போ நீங்கள் அந்த நிதியை வச்சு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். உங்களோட நிதிகளை வச்சு நாங்கள் இவ்வளோ கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் வெளிப்படையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. இல்லை வெளிப்படையாக செய்கிறோம். என்னத்துக்காக நாங்கள் வெளிப்படையாக செய்கிறோம்னு சொன்னால், உங்களுடைய ஒவ்வொரு பணமும் ஒரு ரூபா கூடி குளிர்களுக்கும் மழைக்கு நின்று தந்த பணம் சரியான நீத்தியாக அங்கே வேலை நடக்கணும் என்று நாங்கள் புது நிர்வாகத்தை அமைச்சு நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை உங்களுடைய பங்களிப்பால் அதை ஒழுங்குமுறையாக அந்த கணக்கு வழக்க காட்டணுமென்றதுக்காக செய்து இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மட்டுமே ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா டிராக்டர் கா வேன் காசு, மூன்று ஊழியர் ஊழியருக்கு கொடுக்குற சம்பளம், தேநீர் செலவெல்லாம் சேர்த்தால் பத்தாயிரத்துக்கு ரெண்டு லட்சத்தி பத்து கிட்ட ஒளி. இதெல்லாம் உங்களுடைய சப்போர்ட்லாம் செய்கிறோம் புலம்பெயர்ந்த மக்களுடைய. அப்போ நீங்கள் என்ன மேலும் மேலும் நிதி தரா நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட்டை செய்து கண்டு நாங்கள் ஒரு வாகனத்தை விலைக்கு வாங்குறதுக்கு இருக்கிறோம். ஒரு வாகனமே காணா என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா டைம் காணாமல் இருக்குது. சில வீடுகள் சில ரோட்டுகளுக்கு போயிடலாம், சில குற்றச்சாட்டுகள் நடக்குதான், அந்த ரோட்டுக்கு வரையில இந்த ரோட்டுக்கு வரையிலேன்னு. அதுகளை நாங்கள் என்னென்னு சொன்னால் நாங்கள் டைம் எங்களுக்கு அதுக்காக தான் சொல்கிறோம். வேகமாக எங்களை சுகாதார மியூசிக்கு வர கிட கிட கேட்குற டைமே நீங்கள் ரோட்டில் வந்து நின்று கொண்டீங்கன்னா நாங்கள் குருநாள் ஃபுல்லாக எங்களுக்கு காணும் சுற்றி ஓடுறதுக்கு சுற்றி ஓடி வரலாம். ஆனால் நின்று தாமதிச்சு அவங்க ஆறுதலாக ஒரு வீட்டில் எடுத்தோன்னா அவங்க நாங்கள் வந்த பிறகு தான் அந்த வாகனம் வந்த பிறகு எடுக்க குப்பையை கழிவை எடுத்துன்னு வரேன்னா எங்களுக்கு நேரம் காணாமல் போயிடும். அதை கொஞ்சம் அங்கே இருக்கிற உறவுகளை தயவு செய்து நீங்கள் அதை சத்தம் கேட்டோன்னா ரெடி பண்ணி இதை கொடுக்குறதுக்காக முயற்சி செய்தீங்கன்னா எங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அந்த முழு ஊர் ஊர் ஃபுல்லாக நாங்கள் இந்த கழிவை அகற்றக்கூடிய மாதிரி இருக்கும். சில குற்றச்சாட்டுகள் நடக்குதான் இல்லைன்னு நாங்கள் செய்ய மேலாத முழுக்க நூற்றுக்கு நூறு அப்படி முடிக்க இல்லாமல் இருக்கேன்னா ஒரு ரோட்டுக்குள்ளால வாகனம் புகாட்டி அது கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்கள் நீங்கள் நிதிதாரம் நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ உதவியை செய்கிறீங்க. சில குற்றச்சாட்டுகள் வரும்போது நாங்களும் தாங்க தாமனும் தாங்கி இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் நீங்கள் உறவுகளுக்கும் சொல்லுங்கள், அங்கே இருக்கிற உறவுகளுக்கும் சொல்லி நீங்கள் நிச்சயமாக சொல்லுவீங்கன்னு நாங்கள் இந்த உங்களுடைய நிதியை வந்து நேர்த்தியாக ஒவ்வொரு முறையும் நீங்கள் காசு தரும்போது பாருங்கள், நீங்கள் தந்தீங்கன்னா சரியை போட்டுட்டு பச்சையில் சரியை போட்டுட்டு அனுப்புகிறேன். காசு தந்தாக்கிற தராதாக்கிற அப்போ நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்திருக்கு இவ்வளோ போ போயிருக்குன்னு. நாங்கள் மாதத்தில் ஒருக்கா உங்களுக்கு செலவு காட்டுறோம். நவம்பர் மாதம் செலவு அன்றைக்கு போட்டிருந்தா இனி டிசம்பர் கடைசியில் போடுவோம். நாங்கள் கொஞ்சம் காசு டிப்பாசிட் பண்ணி வச்சுருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் நாற்பது ஐம்பது லட்சம் டிப்பாசிட் பண்ணி விடுவோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு வட்டி விகிதம் எங்களுக்கு இந்த சம்பளம் கொடுக்குறதுக்கு வந்துட்டேன்னு சொன்னால் நாங்கள் ஒரு தடவையும் கையேந்தாமல் அந்த வட்டியிலேயே வச்சு செய்யலாம்ன்றதுக்காகத்தான் காசை சேர்த்து கொஞ்சம் உங்களை இருபதாயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வரும் தர இருபதாயிரம் இந்த சம்பளத்தையும் கொடுத்து இந்த வாகனம் வாங்குறதுக்கான ஒரு ஒழுங்குபடுத்தி கொண்டு இருக்கிறோம். உங்களுடைய தர நீங்களும் இந்த பங்களிப்பை செய்து கொண்டு மேலதிகமாக எங்களுக்கு வாகனம் எடுக்கிறதுக்காக ஆரம்பிங்க. நீங்கள் வெளிநாடுகளில் எத்தனையோ பெரிய கோடீஸ்வரங்க பணக்காரர்களாக இருக்கிறீங்க. எங்களுக்கு ஒரு மக்கள் உங்களால் என்றால் எங்களுக்கு அந்த நிதி பங்களிக்க தர முடியும்னா தந்து எங்களுக்கு உதவி செய்தீங்கன்னா நாங்கள் மேலும் மேலும் குருநகரில் ரெண்டு ஒரு வாகனத்தை எடுத்து ஓடி அங்கே குருநகர் ஒரு சுத்தமான ஊராக்கி அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் நல்ல வழியை காட்டி கண்டு அந்த நிதியை ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ளே அந்த நிதி சரியாக எங்களுக்கு இந்த மூன்று கோடி நாலு கோடிக்குள்ளே சேர்த்து எங்களை வச்சுட்டோம்னா பைப்பில் அதுக்கு பிறகு ஒரு தடவை காசு அந்த வட்டி எடுத்து வேலை தொடங்கிடும், வேலை முடிச்சு கொண்டிருப்போம். அப்போ அடுத்த தலைமுறை நாங்கள் போடுற அத்திவாரம் சரியாக இருந்தால் அந்த தலைமுறைகளை எனக்கு அந்த வேலையை கொண்டு போய் நடுக இனி வந்து புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட நிதியை கேட்டுக்கணும் இருக்கலாம். அடுத்தது வந்து நாங்களும் வந்து இவ்வளோ காலத்துக்கு செய்ய போகிறோம்ன்றது தெரியல. இப்படி உதாரணத்துக்கு என்னுடைய புள்ள குருநாருக்கு வந்து காசு தராது. இப்போ இருக்கிற நாங்கள் ஒரு அத்திவாரத்தை போட்டு அவங்களுக்கு ஒரு வழியை காட்டி கொடுத்து அந்த தலைமுறை அப்படியே அதை கொண்டு இயங்கும் இயங்கன்னு போவோம் என்று நான் நினைச்சு கொள்கிறேன். இது உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் குருநார் மக்களே, புலம்பெயர்ந்த மக்களே, உங்களோட உறவுகளுக்கு திரும்பவும் சொல்லுகிறேன். உங்களோட உறவுகளுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு, நீங்கள் உங்களுக்கு அங்கே இருக்கிற உறவுகள் யாரும் இருந்தால் டெலிஃபோன் மூலம் சொல்லுங்கள். பணியாளர்களை மதிக்க கற்றுக்கொள்ள சொல்லி அவர்களும் மனுஷர் தான். உங்களுக்கு தெரியும், நாங்கள் புலம்பெயர்ந்து வந்தோடனே என்ன வேலை செய்ய நாங்கள் தான் இங்கே வந்து வந்து நாங்கள் உடனே ஆஃபீஸில் யாராவது இப்போ கதிரையிலேருந்து வேலை எல்லாரும் கிளினிக் கிளினிக் வேலை போய் கிளினிக் கிளினிக் வேலை செய்தால் நாங்கள் இன்றைக்கு வந்தாங்க. அப்போ அவங்க இங்கே வெள்ளைக்காரன் ஒரு ரூமுக்கு போய் எங்களை எப்படி அன்பாக மதிப்பாங்க, வணக்கம் சொல்லி எவ்வளவோ அன்பாக அவங்களே சில உடையில இந்த குப்பை பே பேக் இதை தூக்கி தந்து விட்றாங்க. அப்படியான ஒரு வெள்ளைக்காரர்களாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இங்கே நாங்கள் எங்களோட வேலை திட்டம் இப்படித்தான் இங்கே செய்யணும். அதே போல் எங்களோட பணியாளர்களை தயவு செய்து நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மதித்து அவர்களுக்கு ஏற்ற ம- மரியாதையை கொடுத்து நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக செய்வீங்க. இனி வார காலங்களில் இனி வார ரெக்டரில் வேலை வரைக்கும் அவ்வளோ மதித்து தாமதிக்காமல் அந்த கழிவை கொடுத்தீங்கன்னு சொன்னால் வேகமாக குருநாள் ஃபுல்லாக சுற்றி எடுக்கலாம். நாங்கள் ஒரு வாகனத்திலே செய்யக்கூடிய அளவுக்கு தான் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து நிதி வந்து தாராளமாக காணாமல் போயிடும். என்று சொன்னால் மாதத்துக்கு பாருங்கள் ரெண்டு லட்சத்தி பத்துன்னு சொன்னால் வருஷத்துக்கு எவ்வளோ வரும்னு பாருங்கள். இருபத்தி நாலு லட்சம், இருபத்தஞ்சி லட்சத்தும் இருபத்தாறு லட்சத்துக்கிட்ட வந்துடும். அப்போ அவ்வளவும் எங்களை புலம்பெயர்ந்த மக்கள் ஒவ்வொரு வருஷம் நீங்கள் இருபதாயிரம் தரத்தை வச்சுத்தான் வருஷத்துக்கு ஒருக்கா இருபதாயிரத்தை தர வச்சு தான் இந்த வீடை தெரிஞ்சோம். இப்போ நாங்கள் அதில் வர மிச்சத்தை தான் சேமித்து வச்சுக்கண்டு நாங்கள் ஒரு சேமிப்பு செய்து நாங்கள் ஒரு டிபாசிட்டில் வச்சுட்டோம்னு சொன்னால் எங்களோட ஒரு குறுகிய காலத்துக்கு நாங்கள் இலக்கு அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் இந்த புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட வாங்காமல் அந்த நிதியிலேயே அந்த சம்பளம் கொடுக்கக்கூடிய மாதிரி வந்ததுன்னா நல்லமன்று நாங்கள் நினைக்கிறோம். உங்களோட ஒத்துழைப்பு கட்டாயம் புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட ஒத்துழைப்பும் உள்ளூர் மக்கள்கிட்ட ஒத்துழைப்பும் தேவையாக இருக்குது. நீங்கள் நிச்சயமாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா நிதி பங்களிப்பு தராதாக்கள் வருஷத்தில் ஒரு தான் இருபதாயிரம் அவங்களுக்கு இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்கள், இன்றைக்கு கொரோனா மக்கள் பரந்துபட்டு இத்தனை நாடுகள் எப்படிலாம் இருக்கிறோம்னு தெரியும். இருந்தாலும் சில வேளையில் உங்களுக்கு சில கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். இது நம்மட ஊர், நம்மட மண், நம்மட நிலம் என்று நினையுங்கள். இது குருநகர் மண். இதை நாங்கள் சுத்தப்படுத்தி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். எங்கட பிள்ளைகளான் எந்த பிள்ளை இங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் தப்பிட்டு அவங்களை தேவையில்லை என்று நினைக்காதுங்கள். எங்கட பிள்ளைகளான் அங்கே இருக்கிற பிள்ளைகளும் எங்கட ஒரு பிள்ளைகள் எங்களை பிள்ளைகள் என்று நினைச்சு எங்கட மக்களை நல்ல சுவாத்தியமும் சுகாதாரமும் கிடைக்கணும் என்றது வருத்த துன்பம் இல்லாமல் வாழணும் என்ற நோக்கத்தினால் இந்த வேலையை செய்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் நீங்கள் எதுவும் நீங்கள் தந்த நிதியிலேயோ இதுயிலேயோ எந்த வித ஒரு ரூபா ஒரு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் செய்து இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு கடவுள் இல்லாமல் தந்திருக்கிறேன், திரும்ப திரும்ப சொல்லி இல்லாது. ஆனால் நாங்கள் செய்ய வேண்டியது பணி வந்து இந்த மக்களுக்கு, எங்களோட ஊர் மக்களை நாங்கள் ஒரு சுவாத்தியமாகவும் வருத்தம் அடுத்த தலைமுறை நல்ல மாதிரி இருக்கணும் என்ற நோக்கத்திலான் இறங்கி இந்த வேலையை செய்கிறோம். இதுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் இத்தனை மக்கள் இன்றைக்கு புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் இருக்கிறோம். ஒரு நாள்லேயே இன்றைக்கு பார்க்க போனால் நானூறு முந்நூறு நானூறு ஐநூறு குடும்பம் இருக்குது. நீங்கள் நான் போட்டிருக்கிற பேர்கள் அதுக்காகத்தான் பேரை போட்டுக்கொண்டு வரேன். நீங்கள் பாருங்கள், நூற்றி எண்பத்தாறு பேர் தான் அதில் தந்த தர நூற்றி எண்பத்தாறு நூற்றி தொண்ணூறு பேர் பேர் எழுதப்பட்டிருக்கு. இன்னும் தராதாக்கள் இருக்கிறீங்க, தராதாக்கள் நிச்சயமாக எழுதின நீங்கள் தருவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பங்களிப்பு தெரியும். அப்போ எத்தனை பேர் இருக்கிறோம், நாம் எல்லாருமா சேர்ந்து கைதட்டினா பெரிய சத்தமாக வரும். எங்களை ஒரு மண்ணை நாங்கள் காப்பாற்றுறதுக்காக எங்களோட தலைமுறை நீங்கள் எங்கள் மாற்று கருத்து உங்களுக்கும் இருக்கலாம். சில வேற பிரச்சனை ஏதோ இவன் எங்களுக்கு என் தேவையில்லாத வேலை, அது மாநகரம் செய்கிற வேலை இவங்களை போய் செய்கிறான்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே வந்து நீங்கள் ஊரில் போய் அடித்து கேளுங்கள் என்ன நடக்குது கொள்ளுதுண்டு. அப்போ தெரியும். மாநகர சபையும் குற்றம் சாட்டிக்கலாம். என்னென்னு சொன்னால் மாநகர சபை இவ்வளவு செய்த நாங்கள் கூட இந்த கழிவு அகற்றல் செய்யும் போது இவ்வளவு இடையூறு, இவ்வளவு பேசுகிறாங்க, இவ்வளவு இது செய்கிறாங்கன்னா அப்போ மாநகர சபை ஊழியர்களுக்கு எப்படி பேசுவாங்க யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்களும் மனுஷர்றாரு, எல்லாரையும் மனுஷராக நினைச்சுக்கண்டு நாங்கள் மாறணும், மாற்றத்தை நோக்கி போகணும். ஊரில் ஒவ்வொரு தரம் எங்களுக்கு அந்த குண மண்ணன்னு நினைச்சு எல்லாரும் புலம்பெயர்ந்த மக்களும் சரி உள்ளூர் மக்களும் சரி நாங்கள் மாற்றத்துக்கான வழியை தேடணும். முடியும். நாங்கள் இப்படியே ஒரே வட்டத்துக்கு இருக்கணும்னு நினைக்காம மாற்றத்தாக நினையுங்க. துப்புரவு பாருங்க. நீங்கள் எறிய போய் ஒரு நிமிஷம் யோசிங்க, இவ்வளோ வேலை செய்கிறோம், இவ்வளோ கஷ்டம். அப்போ அந்த குப்பை எறியாமல் வையுங்க, வச்சிருந்துங்க. இப்போ நாங்கள் கமராவெல்லாம் போட்டுக்கொண்டு வரோம். கமராவில் பதிவு பட்டால் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன், இனிமேல் பயன்கள் அடிக்கப்படும். சில சில பிரச்சனைகள் கொஞ்சம் கூடுதலாக கடுமையான தண்டனைகள் எல்லாம் வர பார்க்கும். காலப்போக்கில் மக்களை நாங்கள் இது வந்து எங்களை ஒரு மக்களை நாங்கள் எச்சரிக்கிறோம் இல்லை, எங்களை ஒரு மக்களுக்காகத்தான் இந்த வேலையை செய்கிறோம், குருநாள் மக்களுக்காகத்தான் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களோட ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை என்று தாழ்மையாக கேட்டுக்கொண்டு நீங்கள் புலம்பெயர்ந்த மக்களும் நிதி தராத மக்களும் இந்த நிதியை இருக்கா தாழ்மையாக செய்யக்கூடிய நீங்கள் செய்யுது எங்கிற ஒரு மக்களுக்கான அந்த பணியை செய்ய சொல்லி. மற்றது கணக்கு வழக்கு நீங்கள் பார்க்கணும்னா ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம். நான் வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே அனுப்பி கண்டிருக்கிறேன். மாதத்தில் ஒருக்கா இந்த கணக்கு வழக்கெல்லாம் போட்டு கண்டிருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். இன்னும் புலா சரிகள் இல்லைன்னா என்னுடைய நம்பர் போட்டிருக்கிறேன். என் டெலிஃபோன் நம்பர் உங்களுக்கு ஏற்கனவே நான் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயோ இதுலேயோ பட் ஃபேஸ்புக்லேயோ இந்த நம்பர் போட்டுக்கிறேன். வேணும்னா நான் இதிலே என்னுடைய நம்பரை அறிவிக்கிறேன். சைபர் சைபர் முப்பத்தி மூன்று ஆறு இருபத்தேழு எழுபத்தேழு பதினெட்டு பதினொன்று, இது என்னுடைய நம்பர். ஏதாவது உங்களுக்கு கணக்கு வழக்கிலேயே இது ஒரு பிரச்சனை என்னுடைய ஃபோன் நம்பருக்கு அடியுங்கள். நாம் தெளிவாக சின்ன பிரச்சனை என்று பார்த்து கொள்ளலாம். இது சந்தேகம் இருந்தால் அடியுங்கள். நாங்கள் கட்டாயம் நீதியாக நேர்மையாக நடப்போம். எங்களை இப்போ புது நிர்வாகத்தை அமைச்சது பழைய நிர்வாகம் நீதியாக நேர்மையாக வந்து புது நிர்வாகத்தையும் இன்றைக்கு வந்து நீதியாக செய்கிறதுக்கு நாங்கள் கண்காணிச்சு இருக்கிறோம். அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு குரூப்பில் நாங்கள் காய்ச்சி இருக்கிறோம். அது அது நடந்துருக்கு. நிச்சயமாக உங்களுக்கு கணக்கு வழக்கு எல்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு இலக்கை நோடி போய்க்கிட்டு. அந்த இலக்கை சேர்ந்து என்ன உங்கள்கிட்ட நாங்கள் அந்த பணம் வாங்க மாட்டோம். அது மட்டும் கொஞ்சம் சிரமமாக படவோம் கோழி குறை நினைக்க வேணாம். உங்களுடைய பங்களிப்பை தொடர்ச்சியாக செய்வீங்களா இருந்தால் நாங்கள் அந்த இலக்கு அடைவோம் என்று நினைக்கிறோம். அத்துடன் இந்த எங்களை குருநாள் மக்களுக்கு, புலம்பெயர் மக்கள், அற உறவுகளுக்கு, அங்கே இருக்கிற ஆட்களுக்கு தயவு செய்து சொல்ல வேண்டிய விதை எங்களை பணியாளர்களை மதிக்க சொல்லி, தாமதிக்காமல் அந்த கழிவை கொடுக்க சொல்லி, வேன் வரும்போது மினக்கிடாமல் கொடுத்துட்டால் அந்த குருநாள் ஃபுல்லாக சுற்றி ஓடலாம்னு நினைக்கிறேன். அப்படி அவங்க சில டைமில் ஒரு ரோட்டு போகுது என்றால் அது தவறாக கோவப்பட வேணாம். அந்த இடத்த மன்னித்து மறந்து அடுத்த நாள் எடுக்கலாம். அந்த கழிவை அப்படியே வச்சிருங்கள். நீங்கள் யாரோடையும் பிரச்சனைப்பட தேவையில்லை. யாருக்காவது கோவப்பட்டு ஒன்றும் செய்யறதுல கண்ட இடத்துல வீசாமல் அப்படியே வைங்க. அடுத்த நாளாவது அந்த ரோட்டுக்கு வருவாங்க, அதை கொடுங்க. நன்றி நன்றி. உங்களோட நீங்கள் நான் இந்த காணொலியை பார்த்து எல்லாருக்கும் பகிருங்க. பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் போச்சு என்று சொன்னால் இது கட்டாய விழிப்புணர்வாக இருக்கும். எங்களுடைய குருநாகல் மக்களுக்கான காணொலி தானொழிய வேறு யாருக்கும் இந்த குருநாகல் மக்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான காணொலி கட்டாயம் இந்த மாற்றம் வரும் என்று நினைச்சுக்கொண்டு மாற்றம் மா கட்டாயம் வரும். நன்றி நன்றி. உங்களோட எல்லாற்ற சேவைக்கும் புலம்பெயர்ந்த மக்களும் உள்ளூர் மக்களும் எங்களுக்கு பங்களிப்பு தந்ததுக்கு நன்றி. அத்துடன் இந்த தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து எல்லாருக்கும் பயிரமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான கழிவுகளை வீதியிலோ கடலிலோ வடிகான்களிலோ வீச வேண்டாம் என்பதையும் உங்களிடம் கூறிக்கொள்கின்றோம். இவற்றையும் மீறி கழிவுகளை வீதியிலோ வடிகான்களுக்குள்ளேயோ கடலிலோ எறிபவர்களுக்கு எதிராக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொலித்தீன் கழிவுகளையோ ஏனைய வீட்டு கழிவுகளையோ இதனுடன் சேர்த்து கொடுக்காமல் உணவு கழிவுகளை மட்டும் வழங்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு உங்கள் வீடுகளில்.
தேவையற்று தேங்கி கிடக்கும் அனைத்து பிளாஸ்டிக் போத்தல்களையும் வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். இனிமேலும் இவ்வாறான கழிவுகளை வீதியிலோ கடலிலோ வடிகான்களிலோ வீச வேண்டாம் என்பதையும் உங்களிடம் கூறிக்கொள்கின்றோம். இவற்றையும் மீறி கழிவுகளை வீதியிலோ வடிகான்களுக்குள்ளேயோ கடலிலோ எறிபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அனுமதியுடன் குருநகரில் மேற்கொள்ளப்படும் இவ் உணவு கழிவகற்று திட்டத்திற்கு உங்கள் ஒத்துழைப்பை அன்புடன் எதிர்பார்க்கின்றோம். நாம் வாழும் நமது பிரதேசத்தை அழகாகவும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க நாளாந்தம் வீதிகளிலும் வடிகான்களிலும் கடலிலும் கொட்டப்படும் சமையலறை கழிவுகளை சரியான முறையில் அகற்றுவதற்கு குருநகர்.